ஆத்மா நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது, நீண்ட நாளாகவே வந்து உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கான பதில் வந்து இன்னும் கிடைக்க மாட்டேங்குது. மனசில் நான் ரொம்ப குழப்பமாக இருக்கேன். இது வந்து எனக்கு சரியானதா இல்லை தப்பானதா, எனக்கு என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரிய மாட்டேங்குது. இப்போ நான் வந்து என்னுடைய சுச்சுவேஷனுக்கு இப்படி இருக்குது, இதுக்கு நான் என்ன முடிவு எடுக்கிறது அப்படிங்கிற ஒரு டவுட் உங்களுக்கு இருக்குது, குழப்பம் இருக்குது அப்படின்னா இந்த ரீடிங்கில் வந்து உங்களுக்கான ஆன்சர் வந்து கிடைக்க போகுது. உங்களுடைய கேள்வி வந்து எது வேணாலும் இருக்கலாம். அந்த கேள்வியை வந்து மனசில் நினச்சிக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு பர்சன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், அவங்க எனக்கு கிடைப்பாங்களா கிடைக்க மாட்டாங்களான்னு இருக்கலாம். இல்லை நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், இந்த சரியான நேரமாக ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு என்னுடைய ப்ரப்போசலை வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்களா, அல்லது நீங்கள் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்குது அப்படின்னா இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணலாமா வேணாமா, கரெக்டான ஒரு நேரமாக, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன கேள்விகள் இருந்தாலும் சரி அந்த கேள்விகளுக்கான பதிலை வந்து இந்த ரீடிங் வந்து கொடுக்க போகுது. அந்த கேள்வியை மட்டும் மனசில் நினச்சிக்கோங்க. உங்களுக்கு என்ன சுச்சுவேஷன் இருக்கோ அதை நினச்சிட்டு இதில் ஒரு பைலை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு பைல் நம்பர் கொடுத்துருக்கு. ஃபஸ்ட்டு பைல் வந்து பார்த்தீங்கன்னா 77, செகண்ட் பைல் வந்து 22. உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த கேள்வியை மனசில் வச்சுட்டு உங்களுக்கு இதில் எந்த நம்பரை உங்கள் மனசு சூஸ் பண்ண சொல்லுதோ அந்த நம்பரை சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்காக எந்த நம்பர் சூஸ் பண்ணீங்களோ அதை கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போது ஃபஸ்ட்டு பைல் சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்கள் கேள்விக்கான பதிலை வந்து பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் ஒரு கேள்வி வந்து மனசில் வச்சுருக்கீங்களா, அந்த கேள்விக்கான ஆன்சர் வந்து உங்களுக்கு நோ தான். சரியா? எதுக்காக நோ அப்படின்னா இந்த ஏஞ்சல் வந்து உங்களுக்கு என்ன மெசேஜை கொடுக்குறாங்கன்னா இப்போது அதுக்கான சரியான நேரம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் மனசில் வந்து என்ன உங்களுக்கு கேள்விகள் இருக்கோ, அதாவது குழப்பம் இருக்குது, இது எஸ்ஸாக எடுக்கலாமா இல்லை நோவா எடுக்கலாமான்னு இருக்கும். ஆனால் இப்போ வந்து நீங்கள் எதையுமே வந்து சூஸ் பண்ணாதீங்க. அப்படி சூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஃபெயிலியரில் தான் முடியும். அதாவது நேரம் வந்து சரியான நேரமாக இல்லை உங்களுக்கு, ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணணும் அப்படின்னு ஏஞ்சல் சொல்கிறாங்க. இது வந்து உங்களுக்கு நடக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அது வந்து சில மாதங்கள் ஆகும். அந்த மாதங்கள் வந்து உங்களுக்கு நல்லதாக வரப்போ வந்து நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து நீங்கள் அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. இப்போவே நான் வந்து முடிவெடுக்கணும், இப்போவே எனக்கு நடந்தே ஆகணும் அப்படின்னு நீங்கள் ஏதாவது அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஃபெயில் தான் ஆகும். ஏன்னா கிளியராக கார்டில் வந்திருக்கு. இப்போ அதுக்கான சரியான நேரம் வந்து உங்களுக்கு கிடையாது. அதுக்கான நேரம் வந்து உங்களுக்கு வரப்போகுது. அதுக்கு இன்னும் சில மாதங்கள் இருக்குது, அதுக்கு நீங்கள் காத்திருக்கணும் அப்படின்னு ஏஞ்சல் சொல்கிறாங்க. இந்த சுச்சுவேஷனை நான் மாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது அவசரப்பட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நெகட்டிவாக தான் இருக்கும். அதாவது இப்போ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, இல்லை பார்ட்னர் ஏதாவது சேர்த்துக்க போகிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சரியாக இருக்காது. அந்த மாதிரி சேர்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா காசை நீங்கள் இழக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ புதுசாக ஒரு வேலைக்கு போகிறீங்க, அதுக்கு காசு ஏதாவது கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா இப்போதைக்கு நீங்கள் அது எதுவுமே பண்ணாதீங்க. நீங்கள் நல்லா விசாரிச்சுட்டு நீங்கள் பண்ணுங்கள்.
அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் சேஃபாக இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா மற்றவங்க உங்களை ஏமாற்றிட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்க, இப்போவே அந்த பர்சன் கிட்ட நான் பேசணும் அப்படின்னு அவசரப்பட வேண்டாம். அதுக்கு இன்னும் சில மாதங்கள் இருக்குது. நீங்கள் இப்போதைக்கு அமைதியாக இருக்கணும். ஏன்னா நேரம் வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால் இப்போதைக்கு அமைதியாக இருங்க. கொஞ்ச நாள் கழிஞ்சதுக்கு அப்புறமா இதுக்கான முடிவுகளை நீங்கள் எடுங்க அப்படின்னு ஏஞ்சல் சொல்கிறாங்க. இதுதான் பைல் 1 சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங் இது. இப்போ பைல் 2 சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். இப்போ நீங்கள் ஏதாவது முடிவெடுக்க போகிறீங்க அப்படின்னா, அதாவது சில கேள்விகள் உங்களுடைய மனசில் இருக்குது, அது எஸ்ஸா நோவான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் கேள்விக்கான பதில் வந்து பார்த்தீங்கன்னா நோ தான். அதாவது நீங்கள் ஒரு விஷயம் செய்ய போகிறதா இருக்கீங்க, ஆனால் அந்த விஷயம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவானதாக இருக்கான்னு கேட்டால் இல்லை. இப்போ நீங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கீங்கல்ல, அந்த முடிவு வந்து சரியானதான்னு முதல்ல நீங்கள் செக் பண்ணுங்கள். இப்போ நேரம் வந்து அதுக்கான நேரம் கிடையாது. நீங்கள் ஆழமாக யோசிக்கணும். இந்த ஏஞ்சல் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ரொம்ப அவசரப்படுறீங்க, அவசரப்படாதீங்க. சில முடிவுகள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுக்க போகிறீங்க அப்படின்னா அந்த முடிவுகளை எடுக்கிறதுக்கு முன்பாகவே இப்போ இருக்கக்கூடிய சிச்சுவேஷன் எல்லாத்தையுமே கவனமாக பாருங்கள். எல்லாத்தையும் நீங்கள் செக் பண்ணுங்கள். எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு நீங்கள் முடிவு வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு தடவைக்கு பல முறை நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவை வந்து சரி பாருங்கன்னு தான் திரும்ப திரும்ப ஏஞ்சல் வந்து உங்களுக்கு அறிவுறுத்துறது. எமோஷ்னல் வேண்டாம். எங்கே எமோஷ்னலாகவும் எந்த ஒரு முடிவுகளும் எடுக்காதீங்க. இப்போதைக்கு வந்து நீங்கள் அப்படி எமோஷ்னலாக ஏதாவது ஒரு முடிவு எடுத்தாலும் சரி, இல்லை இதுதான் இப்போ செஞ்சே ஆவேன்னு நீங்கள் எடுத்தாலுமே அது உங்களுக்கு இப்போதைக்கு நடக்காது. இப்போ நீங்கள் குழப்பத்தில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஸ்டெப் முன்னாடி வைக்கிறதுக்கு பதிலாக ஒரு ஸ்டெப் பின்னாடி வச்சுட்டு நீங்கள் முன்னாடி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாமே நீங்கள் நோட் பண்ணலாம். ரெண்டு வழி இருக்குது, அதில் எனக்கு பிடிச்ச வழி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழியை நீங்கள் இப்போ சூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா உண்மையிலே அந்த வழி வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமான்னு பாருங்கள். அந்த பாதை வந்து உங்களுக்கு சந்தோஷமான ஒரு பாதையானு நீங்கள் முதல்ல செக் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் எல்லாமே வந்து ஈஸியாக நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு கூட இந்த பாதையை நான் சூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போய் விழுந்துடாதீங்க, சரியா? எதுக்காக ஏஞ்சல் சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு அது கரெக்டாக தெரிஞ்சாலுமே நீங்கள் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க வேண்டாம். நின்றுட்டு நிதானமாக யோசித்து மற்றவங்களுடைய ஆலோசனையும் நீங்கள் இங்கே கேளுங்க, சரியா? இப்போ ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், ஜாபுக்கு போகிறதா இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஒரு நிலம் வாங்க போகிறீங்களா, இல்லை வீடு வாங்க போகிறீங்களா, எதுவாக வேணாலும் இருக்கட்டும், சரியா? அலசி ஆராய்ஞ்சிட்டு நீங்கள் முடிவெடுங்க. அவசரப்பட்டு வைக்காதீங்க, உங்களை ஏமாத்துற மாதிரி தான் இருக்கும். இப்போ உங்கள் மனசில் நீங்கள் என்ன ஒரு விஷயத்தை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அந்த விஷயம் வந்து இப்போதைக்கு உங்களுக்கு நடக்காது, சரியா? ஏஞ்சல் வந்து நோ தான் கொடுத்துருக்காங்க.
ஆனால் அதுக்கான ஒரு பீஸ்ஃபுல்லான ரெசல்யூஷனும் உங்களுக்கு இருக்குது. சரியா? அதுக்கு தான் ஃபஸ்ட்டில் நான் சொன்ன மாதிரியே அந்த முடிவுகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி செக் பண்ணுங்கள், அலசி ஆராய்ங்க. யோசிக்கிறப்பவே உங்களுக்கான பதில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக தான் ரெசல்யூஷனும் உங்ககிட்டே தான் இருக்குது. இல்லை மற்றவங்க மூலமாக அந்த ரெசல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது இதுக்கான ஒரு நல்ல ஒரு முடிவு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் சுச்சுவேஷனை எல்லாத்தையுமே வந்து சரி பாருங்கள். சரி பார்த்துட்டு நீங்கள் நிதானமாக முடிவுகள் எடுங்க அப்படின்னு ஏஞ்சல் சொல்கிறாங்க. இதுதான் பைல் 2 சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். எது ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனலாக tarotcard reading தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இன்ஸ்டால இந்த மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.